வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel.
குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸ் தர்றது சம்மந்தமாக நிறைய பேரண்ட்ஸ்க்கு நிறைய சந்தேகம் இருக்குது. அதுலேயும் ரொம்ப காமனாக கொடுக்குற ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்ல போனோம்னா ஆப்பிள் அண்டு பனானா. இது ரெண்டில் குழந்தைங்களுக்கு எது கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் எங்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ஆப்பிள் சிறந்ததா இல்லை பனானா சிறந்ததா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ குழந்தைகளின் எடை அதிகரிக்கிறதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். முடிஞ்சால் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக புரியும். பட் இப்போதைக்கு இந்த டேபிள் பாருங்கள். இதில் ஆப்பிள் பனானா இது ரெண்டில் இருக்கிற சத்துக்கள் பற்றி போட்டிருக்கேன். இப்போ இந்த சத்துக்கள் எல்லாமே நூறு கிராம் ஆப்பிள் பனானாக்கு ஈக்குவலண்ட்டான சத்துக்கள். ஃபஸ்ட்டு இதில் நீங்கள் கேலரிஸை பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் ஃபிஃப்டி டூ கேலரிஸ் இருக்குது, பனானாவில் கிட்டத்தட்ட நைன்ட்டி கேலரிஸ் இருக்குது. ஸோ பனானாவில் குழந்தைங்களுக்கு நிறையா எனர்ஜி கிடைக்குது. கேலரிஸ் வெயிட் கூடுறதுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். அடுத்து இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டயட்ரி ஃபைபர்ஸ் பற்றி பார்த்துருவோம். டயட்ரி ஃபைபர்ஸ்னால் அந்த ஃப்ரூட்ஸில் இருக்கிற நார் சத்து. இந்த நார் சத்து கிட்டத்தட்ட ஆப்பிள் பனானா ரெண்டுலேயுமே ஓரளவுக்கு ஈக்குவலான அளவு தான் இருக்குது. ஸோ நார் சத்து குழந்தைங்களோட குடலுக்கு நல்லது, குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு நல்லது. இது வந்து ரெண்டுலேயுமே ஒரே அளவில் இருக்குது. அடுத்து முக்கியமான விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ், புரதச்சத்து. இதை பற்றி நான் டீட்டெயில்டாக நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு கேலரிஸ் நல்லா கொடுத்ததுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ் நீங்கள் ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா குழந்தையோட வெயிட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ப்ரோட்டீன்ஸை பாடி பில்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பனானால ஆப்பிளோட நாலு மடங்கு ப்ரோட்டீன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அது குழந்தையோட வளர்ச்சிக்கு வெயிட் கெயினுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்தது ஃபேட் கண்டென்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆப்பிளோட பனானால ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. நான் ப்ரீவியஸ் வீடியோவில் ஃபேட்டை பற்றி சொல்லியிருப்பேன். குழந்தையோட பிரெயின் க்ரோத்துக்கு உதவியாக இருக்கும், வெயிட் கூடுறதுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுவுமே பனானால தான் பெட்டராக இருக்குது. அடுத்தது பொட்டாசியம். இது வந்து ஹார்ட்டோட ஃபங்க்ஷனுக்கு, மசில் சதையோட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே பனானால ஜாஸ்தியாக தான் இருக்குது. பை சான்ஸ் ஏதாவது வயசானவங்களுக்கு ரொம்ப கிட்னி பிரச்சனை இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பனானாவை கம்மியாக சேர்த்திக்கோங்கன்னு சொல்லுவோம். இல்லாட்டி பொட்டாசியம் ரொம்ப நல்லது. அடுத்தது கால்சியம். ஆப்பிளில் கொஞ்சம் வேணால் ஜாஸ்தியாக இருக்குது. பட் குழந்தைங்களுக்கு மற்ற ஃபுட்டு, பால் இந்த மாதிரி மற்ற ஃபுட்டில் இருந்து கிடைக்கிற கால்சியம் ரொம்பவே ஜாஸ்தி. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃப்ரூட்ஸில் இருக்கிற கால்சியம் குழந்தைங்களுக்கு மெயின் சோர்ஸ் ஆஃப் கால்சியமாக இருக்காது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, அதுவுமே பனானால டபுள் மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஃபைனலாக வாட்டர் கண்டென்ட், நீர் சத்து ஆப்பிளில் ஜாஸ்தியாக இருக்குது, பனானாவில் கம்மியாக இருக்குது. இந்த நீர் சத்தை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன்.
அடுத்தது விட்டமின்ஸை பற்றி பார்த்துருவோம். இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா விட்டமின்ஸுமே ஆப்பிளோட பனானால ஜாஸ்தியாக இருக்குது. கடைசியாக இருக்கிற விட்டமின் இ, அதை வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம். அது ஆப்பிளில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்புக்கு தேவை தான், ஆனால் உடம்புக்குள்ளேயே நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உருவாகும். ஸோ இதுலேருந்து வர ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் குழந்தைய பயங்கரமாக காப்பாற்றிடுது அப்படிங்கிறதுல கிடையாது. அதே போல தான் விட்டமின் கேவுமே. விட்டமின் கே அப்படிங்கிறது உடம்புல மெயினாக உருவாகிறது குடலிருந்து, குடலில் இருக்கிற பாக்டீரியா மூலியமாக தான் நிறைய உருவாகுது. ஸோ அதுவுமே இந்த ஃப்ரூட்ஸ்லேருந்து கிடைக்கிற விட்டமின் கே ரொம்ப முக்கியமான சோர்ஸ் எல்லாம் கிடையாது. என்னங்க டாக்டர் நீங்கள் ஃபுல்லாகவே பனானாக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, அப்போ பனானா தான் பெஸ்ட் ஃப்ரூட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தைக்கு வெயிட்டு கூடணும், கம்மியான வால்யூமில் நிறையா சத்து கிடைக்கணும், பை சான்ஸ் ஒரு நேரம் சாப்பிட மாட்டேறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது கொடுக்கறதுக்கு, அந்த டைமில் ஏதோ ஒரு ஃப்ரூட்டை கொடுத்து கொஞ்சம் வயிற்றை நிரப்பணும், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பனானா தான் பெஸ்ட்டு. ஆப்பிளோட பனானாக்கு தான் நிறைய நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்குது. ஆப்பிளோடைய அட்வான்டேஜ்னு சொல்லணும்னா அதில் நீர் சத்து நிறையா இருக்குது, கேலரிஸ் கம்மியாக இருக்குது. பெரியவங்க இருக்கிறீங்க, கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறவங்க இருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க ஆப்பிள் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா அதில் கேலரி கண்டென்ட் கம்மிங்கிறதுனால உடம்பு ஸ்லிம் ஆகி மெலிஞ்சு ஃபிட் ஆயிரும். பட் குழந்தைங்களுக்கு ஆப்பிள் நீங்கள் நிறைய கொடுத்தீங்கன்னா அதில் கேலரிஸ் கம்மியாக இருக்கிற காரணத்தினால, ப்ரோட்டீன்ஸ் கம்மியாக இருக்கிற காரணத்தினால, மெயினாக நீர் சத்து தான் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால குழந்தைங்க வெயிட் போடுறதுக்கு இது எந்த வகையிலையும் உதவி பண்ணாது. பட் பனானாவோட சத்தான விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை பற்றி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பட் ஆப்பிள் வர்சஸ் பனானா எது சிறந்ததுன்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா எனக்கு ஈஸியான பதில் பனானா தான் குழந்தைங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். உடல் பருமன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு, உடல் எடையை கம்மி பண்ணணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு, இல்லாட்டி ஏதாவது கிட்னி பிரச்சனை இருக்கிற குழந்தைங்களுக்கு பனானா அவாய்ட் பண்ணிட்டு ஆப்பிள் கொடுக்கலாம். ஸோ இந்த பட்டிமன்றத்தில் நடுவராக நான் சொல்கிற தீர்ப்பு ஆப்பிளோட குழந்தைங்களுக்கு பனானாவே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.